தமிழ்நாட்டினுடைய களம் வேற. தமிழ்நாட்டினுடைய அட்மாஸ்பியர் எப்படின்னா, பிஜேபி யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அவங்க ஹீரோ. பிஜேபி யாரையாவது புகழ்ந்து பேசுச்சுன்னா அவங்க பொது வாழ்க்கையிலிருந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார்கள்.
ஜீரோவா?
அப்படிதானே பார்க்கிறோம். டிடிவி தினகரன் பெரிய கட்சி வச்சிருக்காரா? டிடிவி தினகரன் வந்து 1 லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற அளவுக்கு அவருக்கு வலிமை இருக்கா? திமுகவை விட அதிமுகவை விட அவர் பெரிய கட்சியா? அவர் எத்தனை விழுக்காடு ஓட்டு வாங்கினார் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும்போது? 3 விழுக்காடு 4 விழுக்காடு வாங்கினார் தனியாக நிற்கும் போது. அப்படிதானே? அப்போ அவர் விழுக்காடு என்ன? 4 விழுக்காடு. அவர் எப்படி ஆர்கே நகரில் 1 லட்சம் ஓட்டு வாங்கினார்? அதிமுகவையும் தாண்டி திமுகவையும் தாண்டி எப்படி ஜெயிச்சாரு? ஏன்னா பிஜேபி அவரை குறி வச்சு வேட்டையாடியது. பிஜேபியால் வேட்டையாடப்படுறானா அப்ப அவன் நம்ம அழியா போடியா ஓட்ட போட்டான் தமிழ்நாட்டுக்காரன். அதுதான் தமிழ்நாட்டில் பிஜேபி ஒருவரை வேட்டையாடினால் அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கு பெறுவார்கள். செந்தில் பாலாஜியை வந்து டைட் பண்ண டைட் பண்ண Senthil Balaji ஒரு கார்பரேஷன் கமிஷனர் கூட, ஒரு கார்பரேஷன் கவுன்சிலர் கூட பிஜேபி ஆக முடியாம ஆக்கிட்டார்ல கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்தில்.